2026 சட்டமன்ற தேர்தலின் பொழுது vijay அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று பெரிதளவில் எதிர்பார்க்கப்படக்கூடிய இந்த வேளையில் தற்பொழுது ஒரு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. ஸ்டாலின் அவர்களது தொகுதியான கொளத்தூர் தொகுதியில்தான் vijay அவர்கள் போட்டியிடுகிறாரா என்ற பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்களில் பேசப்படுகின்றன. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இதுவரை அதிமுக தான் இருந்துள்ளது. முதல் முறையாக சட்டசபை தேர்தலின் பொழுது 2026இல் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் கொளத்தூர் தொகுதியில் நிச்சயமாக vijay அவர்கள் போட்டியிட மாட்டார். ஏனென்றால் அது மு க ஸ்டாலின் அவர்களது தொகுதி. பல முறை அந்த தொகுதியில் வெற்றியடைந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சிட்டிங் முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் நிச்சயம் அவரது தொகுதியே தனது கைவசம்தான் வைத்திருப்பார். அப்போ எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற கேள்விக்கு தற்பொழுது விடைதான் நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, ராமநாதபுரத்தை அவர் தேர்வு செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஆர்கே நகர் போன்ற மிக முக்கியமான தொகுதிகளில் அவர் தேர்வு செய்ய வேண்டும். ஆர்கே நகர் தொகுதியில் அப்படி என்ன இருக்கிறது என்று பார்த்தால், அங்குதான் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்டு 2 முறை தொடர்ச்சியாக முதல்வர் பதவியை கைப்பற்றினார். அந்த இடம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையும் கிடையாது, அதிமுகவின் கோட்டையும் கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை அங்கு வெற்றி அடைந்தார். ஆனால் இந்த முறை தனக்கு சாதகமாக அதை பயன்படுத்தி கொள்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். இந்த முறை நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நேர் எதிராக ஒரு அரசியல் மாற்றத்தை, இதுவரையல்லாத மாற்றத்தை vijay அவர்கள் கட்சி தொடங்கிய 3வது ஆண்டிலேயே ஆட்சியை கைப்பற்றுவார் என்ற தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. கட்சி தொடங்கியதிலிருந்து பல எதிர்பார்ப்புகள் vijay அவர்கள் மீது வைத்திருந்த நிலையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் தொடர்ச்சியாக vijay அவர்களுக்கு வந்தாலும் அவரது அரசியல் பார்வையாக இருக்கட்டும், அவரது அரசியல் செயல்பாடாக இருக்கட்டும், அனைத்தும் முற்றிலும் மாற்றாகத்தான் இருக்கிறது. அவர் வெளியே வந்தால் ஒரு வாரம் ஹெட்லைனாக மாறக்கூடிய செய்தியாகவும் vijay அவர்களது பேச்சு அமைந்திருப்பதற்கு காரணம் அவர் அரசியலை எப்படி பார்க்கிறார் என்பது தெரிய வருகிறது. விஜயகாந்தை போலவே vijayயை மாற்றிவிட வேண்டும் என்று திமுகவினர்கள் நினைத்து கொண்டிருப்பதை ஒருபோதும் vijay அவர்கள் இடம் கொடுக்க மாட்டார் என்பது செய்தியாளர்களது புறக்கணிப்பை பார்க்கும் பொழுதே தெரிய வருகிறது. தன்னுடைய கருத்து தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் சென்றால் போதும், அது இணையதளத்தின் மூலமாக நிச்சயமாக அவர்களுக்கு செல்ற கூடிய வகையில் தான் அமைந்துள்ளது என்றும் தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதை பற்றி உங்களுக்கு கருத்து.